இன்னைக்கு கறி கவுச்சி இருந்தா தான் யாருமே வீட்டில் கை நினைக்கிறேன். அதே மாதிரி பத்திரிக்கை வைக்கும்போது இந்த புதுசாக விசேஷம் வைக்கிறாங்கல்ல, அவங்ககிட்ட யாராவது கேட்டிருக்கோமா, ஏப்பா 1000 பத்திரிக்கை அடிக்கிற, சாப்பாடு கறி ஓடுற செலவு அத்துட்டு போயிருமே, செலவை குறைக்க வேண்டியதானே. இதெல்லாம் யார் இங்கே பேசுறது? ஹலோ ப்ரோ, அண்ணே அண்ணே பேசாதீங்கண்ணே, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
சத்தம் கேட்குறீங்க.
பேசுகிற ஆளுங்க அந்த 12ஆம் ரூமில் போய் படுத்துட்டு பேசு. அங்கே டான்ஸ் பிரேதீஸ்வரி ஒத்தையில் உட்காந்துருக்கு, போங்க.
ஆமாம் ஆமாம்,
அங்கிட்டு போங்க. என்ன பேசுற? இப்படித்தான் பேசி பேசி தான் தமிழ்நாடு இப்போ பேச முடியாமல் கிடக்கு. சிந்திக்கணும். எதில் விட்டேன்? நன்றி நன்றி. இதுக்கு மட்டும் 4 பேர் உட்காந்துருக்கு கோரசா. அப்போ பத்திரிக்கை கொடுக்கும்போதே கேட்பாங்க, சாம்பாரா கறியா? சுத்த கடா, இளங்கடா, 7 கடா, அப்போ வந்துரும்டுவேன். சாம்பார்னா விசேஷத்துக்கு போகவே மாட்டாங்க.
எனக்கு அன்னைக்கு ஒரு முக்கியமான
ஊரில் ஒரு ஆள் போனால் மொத்த ஆளும் 150 பேரும் அவன்கிட்டே கொடுத்து விட்றாங்க. அவன் சொக்கலிங்க காதுக்கு தானே போகிறேன், எனக்கு 201 எழுதிரு. இவன் என்ன பண்ணுவேன், இம்புட்டு காசையும் சேர்த்து வச்சவன் ஒழுங்காக போய் எழுத மாட்டேன். இவன் 12 மணி வரைக்கும் அப்படியே உச்சி வெயிலில் உட்காந்துருப்பேன். அந்த சரக்கு போட, சரக்கு போட்டு அங்கே போனால் 12 மணிக்கு மேலே நிற்கிற ஆள் ஊரம் போதையாத்தான் இருப்பேன். வாங்க இவனும் வாங்க. கடைசியில் அம்புட்டும் சாப்பிட்டு விட்டு கடைசியில் இந்த கொடுத்த காசை எழுதாமே வீட்டுக்கு வந்துடுவேன். வீட்டுக்கு வந்துட்டு கேட்குற ஆள்கிட்டலாம் அவ்வளோதான். கொல்லங்குடி காளி மேலே சத்தியமாக நான் எழுதுனேன், கருப்பு சாமி மேலே சத்தியமாக எழுதுனேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்தில் ஏமாற இருக்க வரைக்கும் ஏமாத்துற இருப்பேன். 5 கிலோ 100 ரூபாய்னு தக்காளி சொன்னால் பொம்பளை ஊற வரைஞ்சி கட்டி போய் வாங்குறேன். அவன் டெக்னிக் என்னன்னா, ஒரு கிலோ 20 ரூபாய்ன்னு சொன்னால் இதுக்கு மலிப்பிருங்க, வாங்காதுங்க. அதனால 5 கிலோ 10 ரூபா. 3 சேலை 1000 ரூபாய்ன்னு வாங்கி அதை பெருமையாக எடுப்பேன். ஆனால் ஒரு சேலையுடைய விலை தெரிஞ்சா எடுக்க மாட்டேன். அதனால என்ன சொல்றேன்னா, இந்த உலகத்துல ஒரு மனுஷனுக்கு என்ன அவசியம்னா கல்வி அவசியம். கல்வி கற்றுத்தரக்கூடிய வாத்தியார் பிறந்தங்க யாருன்னா தாய் தகப்பனுக்கு அப்புறம் ஒரு தாய் தகப்பனா வாத்தியார் தான். அந்த வாத்தியாரை யார் மதிக்கிறா? நானா அன்னைக்கு சிவகங்கை மாவட்டம் சாத்திரச கோட்டை அருகாமல் உள்ள மல்லல்ல படிச்சேன். எங்க வாத்தியார் நினைச்சு நினைச்சு என்னை அடிப்பார். என்னை சொல்லுவார் எங்க வாத்தியார், ராதா சனி ஞாயிறு லீவு அப்படின்றார். சொல்லுங்கள் ஐயா அப்படின்றேன். ஒரு 25 மட்டக்கம்பு செதுக்கிட்டு வாடான்டுவேன்.
எதுக்கு?
வாத்தியார் சொல்லுவார், எதுக்கு பதினி காய்ச்சவா அடிக்கத்தேன், அடுத்தவன் அடிக்க. நான் அந்த கம்பை விடிய விடிய தூக்கம் முழிச்சு பனை மரத்தெல்லாம் கருக்கெல்லாம் வெட்டி சீச்சு அதில் பொம்மை படமெல்லாம் வரைஞ்சு கொண்டு கொடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் அந்த கம்புக்கிட்ட மொத அடி வாங்குறவன் நான் தான்.
அடிச்சுட்டு அந்த ஆள் விட மாட்டானப்பா. சார் ஒன்றுக்கு சார் அப்படின்னுவேன். இங்கே வா அப்படின்னு ரெண்டு அற அறைவேன், திருப்பி ரெண்டு அடி. அப்படிலாம் அடி வாங்கி அடியாத பிள்ளை படியாது. இன்னைக்கு அப்படி கிடையாது. வாத்தியார் ஒரு பிள்ளை ஒரு பயலை அடிச்சு விட்டாருன்னா சாயந்தரம் வாத்தியார் பள்ளிக்கூடத்தை விட்டே வர முடியாது, ரெண்டு லாரியில் அருவா கம்போட இங்கிட்டு பார்த்தா பொம்பளையாள் ஊற மிளகாத்தூள் பாக்கெட்டோட வாத்தியார் கண்ணில் அடித்த வேலு கம்பிட்ட குத்துறதுக்கு வாத்தியார் மெயின் கேட்டு வழியே வர மாட்டார்.
வெளியில வர முடியாது.
அவர் கிளம்பிட்டார். பக்கத்தில் கொச்சக்கயிறை போட்டு வேப்ப மரத்தில் ஏறி விழுந்து கொப்பை ஓடிச்சு. ஏன் அந்த அளவுக்கு ஆகி போச்சு இந்த உலகம். இங்க இருக்கிற தாய்மார்களே, உங்களை அத்தனை பேரும் சொல்றேன், இந்த உலகத்துல தாய் இல்லாம நாங்களாம் வருவதில்லை. ஆனா அந்த தாய்மார்கள்லாம் அந்த காலத்துல எல்லாம் பெரியவங்களுக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்தாங்க, புருஷங்களுக்கு மரியாதை கொடுத்தாங்க. அந்த காலத்துல ஏது இன்னைக்கு சீன்ஸ் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி டிக்கி தர்றவங்களுக்கு இங்கே போட்டு போறேன். டவுன் பஸ்ஸில் ஏறுறேன், பேண்ட்டு அங்கேயே கிடக்கு, சட்டியோட காலேஜ் போயிட்டு வந்துடுறேன். ஆனால் அப்போல்லாம் அப்படி கிடையாது. அப்போ பூரா கோமணம் தான். அந்த கோமணத்தையே ஊசி போட்டு தச்சு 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 this luggage அந்த டாங் தண்டு தான் இங்கே முண்டை. அந்த அளவுக்கு அந்த காலத்தில் கோமணம். அதை எங்கள் ஆத்தா வாசம் எடுத்து துவைச்சா. அப்பத்தா வாசம் போட்டு அப்படியே சவுக்கார் கட்டில துவைச்சிச்சேன். இப்போ பொம்பளை ஆளுகள்லாம் எந்த பொம்பளையும் துவைக்க முடியாது. ஜட்டி போட்டிருக்கேன், 2 வருஷத்துக்கு ஒரு சட்டி தான். பூராமே கண்ணு கண்ணா 2000 ஓட்டை 3000 ஓட்டை அப்படியே அட்டை பிடிச்சி கிடக்கான். இன்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளை துவைச்சு புழிஞ்சிச்சு தாய் கோமால கொண்டு போய் சேர்த்துட்டாங்க மீனாட்சி மிஷின் ஆஸ்பத்திரியில். அப்படியே சொப்புன்னு உக்கால சி. அதுலேயும் சில பேர் அந்த ஓட்டச்சட்டியை போட்டுட்டு கொட்டை கம்புலாம் ஏறுவாங்க. அன்னைக்கு ஒரு மைசெட்டு போகிற ஒரு ஆள் அப்படித்தான் தம்பி மேலே ஏறி கட்டுன்னு ஏறி இருக்காப்புல ஓனரை காணாம். அவர் ப்ரெஷரு பார்த்துருக்காரு அண்ணாந்து. குழாய் எது யூனிட் எதுன்னு தெரியாம என்ன யூனிட்டை கீழே வச்சிருக்கேன் இருக்க பார்த்தா அவன் கட்டினவன் யூனிட் எல்லாம் வந்தான். அதனால அருமையான மைசெட் அச்சங்குளம், உண்மையிலேயே அருமையான மைசெட். நான் ரொம்ப நாளாச்சு உங்களெல்லாம் சந்திச்சு. ஏன் கன்னத்தில் கை வச்சிருக்க, குளிர் காய்ச்சலா? இல்லை நான் முடியாமல் கிடக்கிறேன்னா? சிரிக்கணும். அருமையான மைசெட் அச்சங்குளம், விஷ்ணு தீபன் ஆடியோஸ் அச்சங்குளம்.